பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே ஒரு பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கிறார். பின்னாடி ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது. இதை இந்த அரசாங்கம் பாதுகாக்க முயற்சிக்கிறதா என்பதுதான் இப்ப எங்களுடைய கேள்வி. அந்த குற்றவாளி உங்களுடைய துணை முதலமைச்சரோடு உங்களுடைய அமைச்சர்களோடு மிக நெருக்கமாக நிற்கிற படங்கள் வெளியே வந்திருக்கிறதா? அந்த போலீஸை கையில் வச்சிருக்கிற நாட்டினுடைய முதலமைச்சருக்கு நீங்க ஒரு அமைச்சரா முதல்ல ஒரு முதலமைச்சராக இருப்பதற்கான தகுதி இருக்கிறதா ஸ்டாலின் அவர்களுக்கு? இன்னொரு சார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோடு இருக்க வேண்டும் என்று அவன் பேசியதாக இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறார். அந்த சார் எவன் அனுப்பி வச்சுட்டு பேரண்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறான் பாருங்க, நம்ம குழந்தைங்க பாதுகாப்பா இருக்குன்னு நினைச்சு அந்த பேரண்ட்ஸ் என்ன பதில் சொல்ல போறார் ஸ்டாலின்? இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆளுகிற தகுதியை இழந்து விட்டார். ஒரு வீட்டுக்கு செல்வது ஒன்றுதான் சரியான தீர்வு.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் அதிமுகவிலிருந்து திரு கல்யாணசுந்தரம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார். சார், anna university இந்தியாவிலேயே மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள்ல ஒன்று. அந்த யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணுக்கு பாலியல் வன்கொடுமை நடந்திருக்கு. ஒரு பொண்ணு இல்ல, தொடர்ச்சியா அங்க நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் இருக்கு. இதை தட்டி கேட்கறதுக்காக போராட்டம் செஞ்ச அதிமுகவினர் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாஜகவிடமிருந்து பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இரண்டு விவகாரத்தையுமே நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இது ஒரு ஒரு மோசமான ஒரு எடுத்துக்காட்டா இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாறி இருக்குதுங்க. இந்த அரசினுடைய முழுமையான நிர்வாக தோல்வி இதுக்காக நீங்க குறிப்பிட்டு சொன்னது மாதிரி தமிழ்நாடுல, இந்தியாவுல, உலகம் முழுவதும் இருக்கிற தொழில்நுட்ப பல்கலைக்கழகங்களினுடைய வரிசையை எடுத்தப்ப சொன்னா அதுல இடம்பெறக்கூடிய ஒரு முக்கியமான பல்கலைக்கழகம் அண்ணா பல்கலைக்கழகம். அதே போல இப்ப சென்னையில இருக்கிறீங்க நீங்க, நாங்களும் சென்னை வந்துட்டு வர்ற ஆட்கள், நாங்க எல்லாருமே அண்ணா பல்கலைக்கழகத்தை அது இருக்கிற இடத்தை எல்லாரும் கடந்திருக்கோம். அவ்வளவு மிக முக்கியமான ஒரு இடத்துல அமைந்திருக்கிற ஒரு பல்கலைக்கழகம். இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வளாகத்திற்குள்ளாக இவ்வளவு கொடூரமான ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் முதல்ல அது இந்த அரசாங்கத்தினுடைய மிகப்பெரிய தோல்வி. அங்க எந்த விதமான சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற அமைப்பும் அந்த இடத்திலே இல்லை, தமிழ்நாட்டின் தலைநகரிலேயே இல்லை. அது வெளிப்படையா எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் நேற்று விசாரணை நடக்கும்போது பார்த்தோம்னா அவங்களே செய்தியா கொடுத்தாங்க, அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இருக்கிற அந்த வளாகத்துக்குள்ளே இருக்கிற சிசிடிவி கேமராக்களில் எண்பது விழுக்காடு கேமராக்கள் வேலை செய்யவில்லை. என்ன லட்சணத்தில் இவங்களுடைய அரசு நடந்துட்டு இருக்கிறது புரியுதா? ஒரு அரசுக்கு சொந்தமான வளாகம் அது. அந்த வளாகத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான மாணவர்கள், இளம் இளைஞர்கள், இளம் பெண்கள் ஆயிரக்கணக்கான பேர் தினந்தோறும் பயன்படுத்துகிற அந்த வளாகத்துக்குள்ளே இருக்கிற கண்காணிப்பு கேமராக்கள் எண்பது விழுக்காடு வேலை செய்யும். எப்படி இருக்கு பாருங்க. இந்த பிரச்சனை நடந்த பிறகு நேற்று அவங்க சொல்றாங்க. இது முதல்ல செய்தியாக வருகிற போது இரண்டு பேர் இந்த கொடூரமான சம்பவத்தில் ஈடுபட்டார்கள் என்கிற செய்தி வருகிறது. பிறகு பார்த்தா ஒரு ஆள் கைது பண்ணிட்டு வர்றாங்க. கைது பண்ணிட்டு வந்து அவன் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருந்தான்னு சொல்றாங்க. நாம் இன்னொரு முக்கியமான கேள்வி கேட்க வேண்டியது, இந்த சம்பவம் தொடர்ச்சியாக இவன் செஞ்சிருக்கிறான், இந்த இந்த மாதிரியான வேலைகளை இந்த குற்றவாளி செய்திருக்கிறான் என்பது அரசு தரப்பினுடைய வாதமாக இருந்தால், இந்த விசாரணை முடிவதற்குள்ளாக அமைச்சர் எப்படி ஒரு அறிக்கை விட்டார்? ஒரே ஒரு பெண் பாதிக்கப்பட்டதை அரசியலாக்காதீர்கள் என்று அமைச்சர் எப்படி அறிக்கை விட்டார்? இந்த நாட்டினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர். இதுக்காகவே இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டுமா? ஒரே ஒரு பெண் தான் பாதிக்கப்பட்டார்னு இந்த அமைச்சருக்கு சொன்னது யாரு? யாரை கேட்டு நீங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்தியை சொன்னீங்க? முதல்ல ஒரு கேள்வி, ஒரே ஒரு பெண் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது இல்லையா? நிர்பயா ஒரே ஒரு பெண் தானே, ஒட்டுமொத்த இந்தியாவும் கொடுக்கல. கடந்த வாரம், கடந்த ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி மேற்கு வங்காளத்துல அந்த ஒரு பயிற்சி மருத்துவர் ஒரு பெண் கொலை செய்யப்பட்டார், பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு, ஒரு பெண் தானே. ஒரு அமைச்சர் பேசலாமா இப்படி ஒரு வார்த்தையை? ஒரே ஒரு பெண் பாதிக்கப்பட்டது அரசியலாக்காதீங்கன்னு பேசுறாரு அமைச்சர். அப்புறம் பார்த்தா சாயந்தரமே சொல்றீங்க, இல்ல பல பேர்களிடம் இவன் நடந்திருக்கிறான், இந்த மாதிரி சம்பவங்கள் ஏற்கனவே இவன் செய்திருக்கிறான், யாரும் தெரியலன்னு சொல்றீங்க. நான் கேட்கிறேன், ரொம்ப நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்றேன், அதுக்கு முன்னாடி நான் இதை கேட்க விரும்புறேன். இப்ப ஏற்கனவே சில பெண்களும் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இந்த குற்றவாளியே அந்த குற்றச்செயல்களை செய்திருக்கிறான் என்பதுதானே காவல்துறையினுடைய ஆஹ் செய்தியாக இருக்கிறது. அதானே இப்ப நமக்கு வெளியே வந்திருக்கு, ஏற்கனவே செஞ்சிருக்காங்க. அப்படி அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வெளியே வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்க வைப்பது ஒரு அரசினுடைய பணியா இல்லை? நீங்க நேற்றைக்கு புகார் கொடுத்த அந்த பெண்ணினுடைய பெயரை, அவருடைய முகவரியை, அவர் பற்றி அத்தனை தகவல்களையும் எஃப் ஐ ஆர்ல வெளியிட்டது எப்படி? எப்படி காவல்துறை வெளியிட்டுச்சு? யார் காப்பாத்துறதுக்காக காவல்துறை இந்த வேலை செய்ய வேண்டி? அந்த பெயரை வெளியிட்டு அந்த பொண்ணு யாருன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா பாதிக்கப்பட்டு இருக்கிற மற்ற பெண்கள் எப்படி தைரியமா வெளியே வருவாங்க? அப்படின்னு இதுல யாரை பாதுகாக்கிற இந்த தமிழ்நாடு அரசு இதில் யாரை பாதுகாக்க விரும்புகிறது? இந்த வன்கொடுமையில் ஈடுபட்ட போது அவன் பேசியதாக அந்த பெண் சொன்ன த தகவலாக இன்றைக்கு வெளியே வந்திருக்கிறது. இன்னொரு சார் ஒருத்தர் இருக்கிறாரு, அவரோடு இருக்க வேண்டும் என்று அவன் பேசியதாக இன்றைக்கு செய்தி வந்திருக்கிறார். அந்த சார் எவன்? அவனை பத்தி எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க.
அந்த போன் காலே வந்து ஒரு நாடகம் மாதிரியானது அப்படின்னு சொல்றாங்க சார்.
இது ஒரு தனி நபர் எதேச்சியாக நடத்திய குற்றம் அல்ல, இது வெல் பிளான்டா நடந்த ஒரு பெரிய கிரிமினல் ஆக்டிவிட்டி. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய கும்பல் இருக்கிறது. இதை இந்த அரசாங்கம் பாதுகாக்க முயற்சிக்கிறதா என்பதுதான் இப்ப எங்களுடைய கேள்வி. அதனாலதான் போராடுறவங்க பூரா குண்டு கட்ட தூக்கிட்டு இருக்கு. நீ சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற லட்சணம் ஒரு போலீஸ் வச்சுட்டு கடைசியில எதிர்கட்சிக்காரனை பூரா கைது பண்ணிட்டு தெரியல. இதுக்குதான் போலீஸா?
இப்போ
கேவலமான நிலைங்க. இது மாதிரி ஒரு கேவலமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை. வெட்கி தலைகுனியணும் ஸ்டாலின். என்ன ஒரு முதலமைச்சர் இந்த நாட்டில்?
இப்போ ரீசெண்டா வந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த போன் கால் நீங்க சொன்னீங்க இல்லையா, அது வந்து வேற யாருக்கோ பேசுற மாதிரி அவன் நாடகம் தான் ஆடி இருந்தாங்க, எதுவும் அவன் போன்லாம் பேசல அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க சார்.
எவ்வளவு எவ்வளவு தெளி தெளிவான விளக்கம் பாத்தீங்களா?
யார் அந்த சாரு கூட இருக்குன்னு சொன்ன அந்த சார் யாருங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களா?
அதே மாதிரி அந்த அந்த போன் காலே ஒரு நாடகம் மாதிரியான ஒரு போன் கால் தான், அப்படி ஒரு போன் கால் நடக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி இப்ப சொல்லியிருக்காங்க.
அதுதான் இப்படிதான் இது இது இந்த இந்த மறைச்சு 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 இப்படியே கொண்டு போயிட வேண்டியதுதான். இவன் சொல்றதுதான் நம்ம கேட்டுக்கணும், வேற என்ன வழி இருக்கு? பாப்போம் இந்த வழக்கு எப்படி நடத்துறாங்கிறத பாப்போம். இந்த தமிழ்நாட்டு அரசு அவனை கொண்டு ஒரே ஒருத்தன் வந்தானா, ஒரே ஒருத்தன் வந்து ரெண்டு பேர், ஒரு இளைஞர்களாக இருக்கிற ரெண்டு பேரை வந்து ஒருத்தனை அடிச்சு விரட்டிட்டு அந்த பெண்ணிடம் முறைகேடா இவன் நடந்துக்கிறான். ஒரே ஒருத்தனை அவனால சமாளிக்க முடியல. நம்புவோம்.
இல்ல, இது தட் இதை தட்டி கேட்ட இப்போ அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும், அவங்களெல்லாம் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
போலீஸ் தானே சொல்லுது.
இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களுக்கு அதுதான் செய்ய தெரியும். அவனுக்கு வேற என்ன அரெஸ்ட் பண்ண தெரியும்? வேற என்ன தெரியும் உங்களுக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன தெரியும்? தமிழ்நாட்டுல இருக்கிற போலீஸ் வந்து எதுக்கு போலீஸா இருக்குது? போலீஸ் முதல் இருக்குதா தமிழ்நாட்டுல? காவல்துறை செயல்படுதா? கோர்ட்டுக்குள்ள பூந்து வெட்டுறான், போலீஸை காணும். ஆஸ்பத்திரிக்குள்ள பூந்து மருத்துவரை கத்தியால குத்துறான், காவல்துறை காணும். ஆசிரியரை தாக்குறான், காவல்துறை காணும். பல்கலைக்கழகத்திற்குள்ள பூந்து பல்கலைக்கழக வளாகத்திற்குள்ளேயே ஒரு பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்புணர்வு செஞ்சிருக்கிறான். போலீஸ் என்னன்னு தெரியல. இந்த போலீஸ் எதுக்கு முதல்ல தமிழ்நாட்டுல? இந்த போலீஸ் யாரை பாதுகாத்துட்டு இருக்குது? இதோ இந்த எதிர்கட்சிகளை கைது பண்றது, இந்த யூடியூப்ல பேசுறவனை போய் கைது பண்ணிட்டு போறது, இந்த யூடியூப்ல பேசுற எந்த பொம்பளை கூட தொடர்பு இருக்கிறான்னு கண்டுபிடிச்சு அது பத்தியான ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அசிங்கமா இல்ல, அசிங்கமா இல்ல இந்த நாட்டினுடைய போலீஸ்க்கு? அந்த போலீஸை கையில் வச்சிருக்கிற நாட்டினுடைய முதலமைச்சருக்கு, நீங்க ஒரு அமைச்சரா முதல்ல ஒரு முதலமைச்சராக இருப்பதற்கான தகுதி இருக்கிறதா ஸ்டாலின் அவர்களுக்கு? எவ்வளவு கேவலமான சம்பவம் நடந்திருக்கு. எண்பது பர்சன்ட் கேமராக்கள் வேலை செய்யலைங்கிற செய்தி இருக்குல்ல, இந்த செய்தி ஏற்குதா மறுக்குதா இந்த அரசு? இது தெரிஞ்சுதான் உள்ள போயிருக்கான். அந்த குற்றவாளி உங்களுடைய துணை முதலமைச்சரோடு உங்களுடைய அமைச்சர்களோடு மிக நெருக்கமாக நிற்கிற படங்கள் வெளியே வந்திருக்கிறதா இல்லையா? இந்த நாட்டு முதலமைச்சர் பதில் சொல்ல வேண்டாமா மக்களுக்கு?
கம்ப்ளைண்ட் கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே நாங்க அரெஸ்ட் பண்ணியிருக்கோம், எங்களோட நடவடிக்கை இப்படிதான் இருக்கும், பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அமைச்சர்கள்லாம் சொல்லியிருக்காங்களே சார்.
இதை பேசுற ஒருத்தருக்கு வந்து வாய் வந்து நடுங்க வேண்டாமாங்கம்மா? வெக்கம் இல்லையா? கொஞ்சமாவது வெக்கம் இல்லையா உங்களுக்கு எல்லாம்? இவ்வளவு பெரிய கேவலம் நடந்திருக்குது, கேஸ் கொடுத்துன்னு நான் போய் அரெஸ்ட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதுல இவ்வளவு குளறுபடிகள் வேற இருக்குது. அவனை புடிச்சிட்டு வந்தோன்னா அவன் உடனே அவரு பாத்ரூம்ல வலிக்கி விட்டுட்டாரு. ரைட்டு. இந்த கேமராக்கள் எல்லாம் அங்க செயல்படாத வகையிலே வச்சுட்டு இந்த நிர்வாகத்தை நடத்திட்டு இருந்தாங்களே, அவங்க எப்ப வலிக்கு விடுவாங்க? நம்ம அமைச்சர் நம்ம முதலமைச்சருக்கு எப்ப அதுக்கான தண்டனை கொடுக்கப்படும்? என்ன இது? கைது பண்ணிட்டோம், கைது பண்ணிட்டோம். நீ எங்க போய் கைது பண்ண? நீ நேற்று இருந்து முதல்ல உங்ககிட்ட என்ன ஆதாரத்தின் அடிப்படையில் போய் கைது பண்ண? அங்க இருக்கிற ஆளுகளை பூரா நீ போய் எவ்வளவு செக்யூரிட்டி கார்டு இருந்தாங்கிறது விசாரணை செய்யப்பட்டதா? இந்த செக்யூரிட்டி கார்டு தெரிஞ்சது நடந்துச்சா விசாரிக்கப்பட்டதா? அவனுக்கு போன் வந்துச்சுன்னு அந்த பொண்ணு சொன்ன தகவல்ல அவன் போன் பேசுனதா நாடகம் போட்டாங்கிறத அவங்க பதிலா இருக்குது. இது ஒரு பதிலா? அப்ப அந்த பொண்ணுக்கு அது தெரியல. இந்த பொண்ணு சொன்னதுதான் போய் இப்ப
அந்த நபருடைய ஃபோன் வந்து ஏர்பிளேன் மோட்ல இருந்தது, அப்ப அவன் அவனுக்கு கால் பண்ணல அப்படியான மாதிரியான ரிப்போர்ட்லாம் இப்போ சொல்லியிருக்காங்க சார்.
அதாங்கம்மா நான் கேட்கிறேன் அப்படின்னா அந்த பொண்ணுதான் போய் சொல்லியிருக்கு.
அந்த மாதிரிதான் இப்போ ரிப்போர்ட் சொல்லியிருக்காங்க.
ஆமா.
அப்படித்தான் நம்ம எடுத்துக்கணும், நம்ம அப்படிதான் புரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த அரசை நம்ம அப்படியே இந்த பெரிய வீர சூரர்கள் எங்கெங்க போனீங்க போலீஸ்? தமிழ்நாட்டினுடைய அரசுக்கு சொந்தமான ஒரு ப பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளே பாதுகாப்பு இல்லாத நிலை எப்படிங்க நிலவுது? எப்படி நிலவுது?
அது போல அந்த
அவன் ஏற்கனவே பல குற்றங்களை செய்திருக்கிறான்னு சொல்றீங்கல்ல, அப்படியான ஒரு குற்றவாளி குறித்து எந்த விதமான அறிவுமே இல்லாம எந்த விதமான அஹ், தெளிவுமே இல்லாமல் அங்க இருக்குதுன்னா உளவுத்துறையும் காவல்துறையினுடைய வேலை எதுக்கு தமிழ்நாட்டுல? இவ்வளவு பெரிய கிரிமினல் குற்றவாளி, ஏற்கனவே சிறைப்படுத்தப்பட்ட ஒரு குற்றவாளி சொல்றீங்க, அவன் எப்படி இங்க துணை முதலமைச்சர்கிட்ட போய் நின்றுட்டு இருக்கிறான்? எப்படி அமைச்சர்களோட போய் நின்றுட்டு இருக்கிறான்? போலீஸ் உளவுத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நான் ரொம்ப சாதாரண ஒரு குடிமகனினுடைய ஐயத்தை நான் முன்னால் வைக்கிறேன், இருக்கிற சந்தேகத்தை வைக்கிறேன். சிசிடிவி கேமராக்கள் வேலை செய்யவில்லை. இந்த நேரத்திலே உள்ளே போனால் எந்த மாதிரியான வேலையும் நாம் அங்கே செய்ய முடியும், அதற்கு தடை இல்லை என்கிற செய்தி தெரிந்துதான் இந்த குற்றவாளி உள்ளே போனானா இல்லை அப்படின்னா அந்த செய்திகளை கொடுத்தவன் யாரு? அந்த சிசிடிவி கேமராக்கள் செயல்படாத வகையிலேயே பாதுகாத்தவன் யாரு? இது இவ்வளவு நாள் நடக்குதுன்னா யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் இது இவ்வளவு நாள் நடக்க முடியுமா? ஒரு பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ள உங்களுக்கு தெரியும், நீங்க சென்னையில தான் இருக்கிறீங்க, அது எவ்வளவு முக்கியமான இடத்துல அமைச்சிருக்கிற பல்கலைக்கழகம். அந்த பல்கலைக்கழகம் அங்கேயே ஒரு ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லை, ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொன்னா அப்புறம் எங்கெங்க தமிழ்நாடு அரசு பாதுகாக்கும் போது? அதுக்கு முதல் பதில் சொல்லுங்க. நான் கைது பண்ணிட்டா கைது பண்ணி, நீ கைது பண்ணால் சரியான குற்றவாளி தானே நீதிமன்றம் சொல்லிட்டு அப்புறம் பேசிப்போம். நீங்க பண்ணிட்டு இருக்கிற தகுடு தத்தங்கள்ல அந்த நம்பிக்கை மக்களுக்கு வரல. நீதிமன்றம் சொன்னால் தான் நாங்கள் நம்ப முடியும். அந்த மாதிரிதான் நிலைமை இருக்கு. நீ முதல் நீதிமன்றத்தை இந்த வழக்கை எப்படி நடத்துவீங்கிறத நாங்க பார்க்கணும். எவ்வளவு மோசம் இது! இப்படி குற்றங்களை தொடர்ச்சியாக நடக்க விட்டுட்டு தொடர்ச்சியா இப்படி குற்றங்கள் தொடர்ச்சியா கஞ்சா விற்கிறான், கள்ளச்சாராயம் காய்ச்சாங்கிறான்.
இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணா
பத்து வயது பெண் குழந்தையை வந்து பாலியல் வன்புணர்வு பண்ணவனுக்கு எதிராக இந்த தமிழ்நாடு அரசு பண்ண வேலையை இப்போ ரெண்டு மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம். ஆகஸ்ட் மாதம் பத்து வயது பெண்ணு, பத்து வயது குழந்தை, அந்த குழந்தையை பாலியல் வன்புணர்வு பண்ணுவேன் அவனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போன பேரண்ட்ஸை காவல்துறை அடிச்சது. அந்த காவல்துறை மேல என்ன நடவடிக்கை? டிரான்ஸ்பர் பண்றதா? அதை சிபிஐக்கு மாத்து உயர் நீதிமன்றம் சொல்லிச்சு. சிபிஐ விசாரிக்கட்டும், இதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல. காவல்துறை எதுக்காக வந்து குற்றவாளிக்கு சப்போர்ட்டா போகுது? போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய குற்றவாளிக்கு ஏன் காவல்துறை துணை போகிறது என்று சொல்லி நீதிமன்றம் சொல்லிச்சு. சிபிஐக்கு மாத்துன்னு வழக்கு. நீ ஏன் சிபிஐக்கு மாத்துன இந்த வழக்கு? ஸ்டாலின் கேட்கிற, ஸ்டாலின் அவர்களை கேட்கிறேன், ஏன் அவர் சிபிஐக்கு மாத்துன இந்த வழக்கு? எதுக்கு நீங்க உச்ச நீதிமன்றத்துல போய் ஒரு சிட்டிங்க்கு ஐம்பது லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸ் வாங்குற ஒரு வழக்கறிஞரை வச்சு வேண்டாம் வேண்டாம் நாங்க தமிழ்நாட்டிலேயே இதை விசாரிச்சு கண்டுபிடிக்கிறோம், சிபிஐ வேண்டாம்னு நீ ஆர்டர் வாங்கிட்டு வர்றீங்க சுப்ரீம் கோர்ட்ல. ஏன்? அவன் குற்றவாளிங்க, குற்றவாளி சிபிஐ கிட்ட ஒப்படைச்சு அவனுக்கு கைது பண்ண வேண்டியதா இருக்கு. சிபிஐ அவன் நடவடிக்கை எடுத்து அவன் பின்னாடி யாரெல்லாம் இருக்கிறா, ஏன் அவனுக்கு ஆதரவா காவல்துறை செயல்பட்டுச்சுன்னு சிபிஐ கண்டுபிடிக்கும்ல. தமிழக அரசு ஏன் அதுல அவ்வளவு பெரிய பாடுபடுறீங்க? எதுக்கு எங்க வரி பணத்தை எடுத்துட்டு போய் அவனுக்காக நீங்க வழக்கு நடத்துறீங்க?
அதை செய்து முடிச்ச கையோடு இப்ப வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ள இவ்வளவு பெரிய அசிங்கத்தை நீங்க நடத்தி இருக்கிறீங்க. இந்த பல்கலைக்கழகத்தின் மீது விழுந்திருக்கிற இந்த கருப்பு புள்ளி, நீ சொல்றீங்க நான் கைது பண்ணிட்டேன் கைது பண்ணிட்டு, இன்னும் எத்தனை ஆண்டுகளாக இந்த பல்கலைக்கழகத்தின் மேல் விழுந்திருக்கிற இந்த கெட்ட பெயர் நீங்குவது எப்படி நம்பிக்கை வரும்? முதல்ல எங்கேயோ தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமங்கள்ல இருந்த படிச்ச பிள்ளைகளை அனுப்பி வச்சுட்டு பேரண்ட்ஸ் உட்கார்ந்து இருக்கிறாங்க பாருங்க, நம்ம குழந்தைங்க பாதுகாப்பா இருக்குதுன்னு நினைச்சு அந்த பேரண்ட்ஸ்க்கு என்ன பதில் சொல்ல போறாரு ஸ்டாலின்? இதைத்தான் சொல்லுவீங்களா கைது பண்ணிட்டேங்க, நாளைக்கு உங்க பிள்ளை கழுத்தறுத்து உள்ள போட்டு போனாலும் நான் கைது பண்ணிருக்கேன் மூணு மணி நேரம் கழிச்சு. இது ஒரு பதிலா? முதல்ல இதை சொல்றதுக்கு ஒரு அரசை ஆளுகிறவருக்கு வெட்கப்பட வேண்டாமா? மிக மிக மோசமான ஒரு அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறதுங்க. எந்த விதமான சட்டம் ஒழுங்கும் இல்லைங்க. இங்க இருக்கிறவன் இந்த அரசாங்கத்தை கேள்வி கேட்கிறவனை வேட்டையாடுவது மட்டும்தான் இங்க இருக்கிற காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் வேலை. அதை மட்டும்தான் ஸ்டாலின் இன்ஸ்ட்ரக்ட் பண்றாரு. இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் ஆளுகிற தகுதியை இழந்து விட்டார். அவர் வீட்டுக்கு செல்வது ஒன்றுதான் சரியான தீர்வு.
இந்த விவகாரத்தை பெருசுபடுத்த வேண்டாம் அப்படின்னு சொல்லி மீடியாக்களுக்கு அரசு தரப்புல சொல்லப்பட்டிருக்கு. ஏற்கனவே இந்த மாதிரி அண்ணா நகர்ல ஒரு விஷயம் நடந்த போது மீடியாக்கள் இதை தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்பவும் மீடியாக்கள் இதை பெருசு பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி அதிமுக என்ன நினைக்குது?
சொல்லலாமா முதல்ல ஒரு அரசாங்கம் மீடியா எதை பெருசு சொல்லணும் எதை பெருசு பண்ணக்கூடாதுன்னு முதல்ல ஒரு அரசாங்கம் பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி சொல்லலாமா? நீ அப்பவே நீ ஒரு அற்பத்தனமான ஜனநாயக விரோதி ஆயிட்டேங்கிறது புரியுதா இல்லையா? இதை சொல்றவ யாரா இருந்தாலும் சரி, ஒரு மீடியாவுக்கு போய் இப்படி சொல்லுவீங்க நீ?
இல்ல, அது வந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வந்து கஷ்டமா இருக்கும் அப்படின்னு.
மீடியா இல்லைன்னு எப்படிங்க இந்த கொடுமைகள் வெளியே வரும்? எப்படி வெளியே வரும் இந்த கொடுமை? எதுக்கு நீ முதல்ல எஃப் I R அந்த பெண்ணுடைய பெயர், அந்த பெண்ணுடைய டீட்டெயில் முழுக்க வெளியிட்டது எதற்காக? இனி வேற யாரும் வந்து பாதிக்கப்பட்டவங்க வேற யாரும் வெளியே வந்து பேசிடக்கூடாதுங்கிறதுக்காக தானே? பாதிக்கப்பட்ட இனி ஒரு பெண் வந்து தைரியமா புகார் கொடுத்து விடக் கூடாதுங்கிறதுக்காக தானே? என்ன வேணா பண்ணுவீங்களா நீங்க? உங்களை எதுவுமே பேசக்கூடாது, பேச மாட்டேங்குதுங்க மெயின் ஸ்ட்ரீம் மீடியா. நீங்க இப்ப நீங்க செய்திகளை அவங்க எடுத்து போடுறாங்க, நான் அது வர வாழ்த்துற வரவேற்கிறேன். உண்மையிலேயே ரிப்போர்ட்டர்ஸ் ஒரு தைரியத்தோடு வேலை செய்கிறார்கள், செய்திகளை எடுத்து போடுறாங்க. குறைந்தபட்ச பாதி செய்திகளால் வெளியே வருது. எனக்கு அது மகிழ்ச்சி தான். நான் கேட்பது, பிரைம் டைம் விவாதத்துக்கு ஒரு தொலைக்காட்சி எடுத்துதாங்க. கல்கத்தால அந்த மருத்துவ மாணவிய மருத்துவர் இளம் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட போது அதுல விவாதம் நடத்தீங்க. மேற்கு வங்கத்தில் இப்படி நடக்கிறதே, நானே வந்த விவாதத்துக்கு நானும் வந்து பேசியிருக்கிறேன் தொலைக்காட்சி விவாதங்கள்ல. ஆனா பக்கத்துல நடக்குது கிண்டியில ஒருத்தருமே விவாதிக்கல. ஏன்? அப்பட்டமான ஜனநாயக படுகொலை தமிழ்நாட்டில் அரங்கேற்றப்படுகிறது. நிர்வாக திறமையற்ற முழுமையாக சோடை போய்விட்ட ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. ஆளுகிற தகுதி துளியும் இல்லாத ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி விலக வேண்டும். இந்த ரெண்டு பேரும் பதவி விலகினால்தான் இந்த இப்ப நடந்திருக்கிற இந்த கொடுமைக்கான ஒரு குறைந்தபட்ச ரெமடியா இருக்கும். அதை கூட இவங்க செய்ய மாட்டாங்க. இன்னும் இப்படி ஏமாத்திட்டு பத்திரிகையாளர்களை பார்த்து நீ செய்தி பெருசாக்காத, ஏன் பெருசாக்க கூடாது, இன்னும் எத்தனை பேர் பாதிக்க வைக்கலாம்ங்கிற ஐடியா இருக்கிறீங்க. ரொம்ப மோசங்க, ரொம்ப மோசங்க. வெளிப்படையா அப்பட்டமா, இதை விட அப்பட்டமா இனி ஒரு குற்றம் நடக்கவே முடியாது. அப்பட்டமா ஆளுங்கட்சிக்கு இதுல தொடர்புக்கு இருக்கிறது வெளியே தெரியுதுங்க. மக்கள் இதுல பெரிய ஐயம் கொண்டு இருக்கிறார். இந்த ஐயத்தை தீர்க்க வேண்டிய பொறுப்பு இந்த நாட்டினுடைய மாண்புமிகு முதலமைச்சருக்கு இருக்கிறது. ஆனால் வாய் திறக்க மறுக்கிறார், பேசவே இல்லை. அவருக்கு தெரியாது அண்ணா பல்கலைக்கழகத்தில் என்ன நடந்துச்சுன்னு இது வரைக்கும் அவருக்கு தெரியுமா நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா அவர் எதுவுமே பேசல.
ரொம்ப கொடுமை, ரொம்ப தப்பு. இது மாதிரி ஒரு மோசமான கவர்மெண்ட் தமிழ்நாட்டில் இருந்ததில்லை. இதையும் மூடி மறைப்பதற்கு இவர்கள் ஊடகங்களை பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பது வெட்கக்கேடான.
இந்த இந்த விவகாரத்துல தொடர்புல இருப்பது வந்து ஒரு திமுக நிர்வாகி அப்படின்ற மாதிரியான செய்திகள் வரவும், இப்போ சமீபத்துல ஒரு பேட்டி அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அந்த ராமேஸ்வரத்துல வந்து குளியலறைகளுக்குள்ள வந்து அந்த கண்ண கேமரா வச்சு பார்த்தது வந்து ஒரு அதிமுக நிர்வாகிக்கு தொடர்புடையவங்க அப்படின்ற மாதிரியான செய்திகள் எல்லாம் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க எங்களை தட்டி கேட்கலாமா, இந்த மாதிரி எல்லாம் வந்து அதிமுக தான் பண்ணும், நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இதை சொல்றவருக்கு வந்து ஒரு அறிவு இருக்கணுமா இல்லையா? நீ எந்த கட்சிக்காரனா இருந்தாலும் சிறையில முடிச்சு போடுன்னு சொல்றோம். அதிமுக ஆட்சியில இருக்கிற போது ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுக காரன் ஒருவன் குற்றச் செயலில் ஈடுபட்டான் என்று சொன்னால் அது தவறு. அது எவனா இருந்தா என்ன? நீயா எதையே கேட்டாலும் சரி, அங்க பாருங்க அதிமுக அப்படி, இங்க பாருங்க பிஜேபி இப்படி, இங்க பாருங்க அந்த கட்சி இப்படி, இந்த பாருங்க நாம் தமிழர் இப்படி. ஆனா நீ ஆளுங்கட்சியப்பா, உன்னுடைய கட்சி தானே அதிகாரத்தை கையில வச்சிருக்குது, அதன் மூலமா தானே தகவலை பெற முடியும். ஒரு அதிமுக காரன் போய் இன்னைக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு இன்ஸ்பெக்டர் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ஏதோ தகவல் பெற முடியுமா? சட்டவிரோதமான தகவலை பெற முடியுமா? ஒரு திமுக காரர் பெற முடியும். ஏன்னா நீ ஆளுங்கட்சியா இருக்கிற, அதனால தான் உண்மையில இந்த குற்றச்சாட்டை வைக்கிறோம். ராமேஸ்வரத்துல நடந்துச்சுங்கிற பொள்ளாச்சி பாலியல் பிரச்சனை வந்தது இல்லைங்க. அந்த பிரச்சனை வந்தப்ப நீ என்ன சொன்ன? எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு, அபாண்டமான குற்றச்சாட்டை நீ அதிமுகவின் தலைவர்கள் மேலேயே வச்ச. அந்த தலைவர்கள் நீதிமன்றத்துக்கு போனாங்க, நீதிமன்றம் உங்களை கூப்பிட்டு எச்சரிச்சது, எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் இப்படி தவறான தகவலை ஏன் சொல்லிட்டு இருக்கிறீங்க? அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் பிரச்சாரத்துல உதயநிதி பேசுகிற போது நீங்கள் கவனிச்சீங்கன்னா பெயர் சொல்லி பேச மாட்டார். சில பேருக்கு சில பேருக்கு என்று பேசுவார். ஏன்னா நீதிமன்றம் கண்டிச்சது உதயநிதியை பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சு. பேசுறா உதயநிதி மேல வழக்கு வந்துடும். அவ்வளவு பொய்ய அன்னைக்கு கட்ட வச்சீங்கல்ல. அப்படி ஒரு பிரச்சனை வந்தப்ப அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எங்கள் இன்றைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டார்ல. நாங்களே விசாரிச்சா ஒருவேளை இதில் இருக்கிற குற்றவாளிகளை நாங்கள் தப்பிக்க வைத்து விட்டோமோ என்கிற ஒரு ஐயம் வந்து விடலாம் மக்களுக்கு. அதனால வேண்டாம், பொதுவான அமைப்பு, இந்தியாவை ஆளுகிற அமைப்பு சிபிஐ விசாரிக்கட்டும் என்று சிபிஐ விசாரணைக்கு கொடுத்தாரா இல்லையா? அந்த தைரியம் உனக்கு இருக்கா? இருந்தா வாய் பேச, இல்லைன்னா நீங்க செய்துட்டு இருக்கிறது மக்களிடம் அம்பலப்பட்டு போய்விட்டது என்பதை தெரிந்து பேசாமல் இருக்க வேண்டும். பேசவே கூடாது. நீங்கள் பேசுவதற்கான தார்மீக தகுதியையே இழந்து விட்டீர்கள்.
இறுதியாக ஒரு கேள்வி, இந்த விவகாரத்துல அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இதுல வந்துங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு இப்ப ஒரு பெரிய ஐயம் ஏற்பட்டிருக்கிறது. இது வந்து ஒருவன் அந்த ஒரு நாளிலே நடந்த ஒரு சம்பவமாக மக்களுக்கு இதை பார்க்கல. இதன் பின்னால் ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த சம்பவங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பெண், அவள் தைரியத்தோடு வந்து காவல் நிலையத்திலே புகார் கொடுத்து இந்த பூனைக்கு மணி கட்டி இருக்கிறாள், இந்த நரிகளினுடைய காலை உடைத்திருக்கிறாள். ஆனாலும் கூட இவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு வேலை செய்கிறார்கள். இப்பொழுது மிக மிக மோசமான நடவடிக்கையாக அந்த பெண்ணினுடைய தகவலை காவல்துறையை வெளியிடுகிறது. எனவே இனி பாதிக்கப்பட்டிருக்கிற வேற எந்த பெண்ணும் வரக்கூடாது, வெளியே வந்துவிடக் கூடாது என்பதிலே இந்த அரசாங்கம் கவனமாக இருக்கிறது என்பது வெளிப்படையாக தெரிகிறது. எனவே இவர்கள் இனிமேல் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பார்கள் என்கிற நம்பிக்கையை தமிழ்நாட்டு மக்கள் இழந்து விட்டார். எனவே இதுக்கான ரெமெடி அப்படின்னு சொன்னா முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும்.
உண்மையான குற்றவாளிகள் யார் என்பது தேடி எடுக்கணும். இந்த பல்கலைக்கழகத்திற்குள்ள, சென்னைக்குள்ள, மற்ற இடங்கள்ல இது மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறவன் யார், அதற்கான நெட்வொர்க் யார், அதற்கான அரசியல் தொடர்பு, அரசியல் பின்புலம் எவனிடம் இருந்து வருகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்றால் இது சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு கொண்டு போகப்பட வேண்டும். இந்த அரசின் மீது மக்கள் நம்பிக்கை இழந்து விட்டார்கள். நீதிமன்றங்கள் தலையிடுவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீதிமன்றம் தலையிட வேண்டும். இது நடைபெறுகிற வரைக்கும் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை வலிமையாக வைப்போம். இந்த அரசாங்கம் முதலிலே மக்களிடம் உண்மை பேச வேண்டும். இந்த பெண்ணினுடைய தகவலை வெளியிட்டு இருக்கிற அந்த காவல்துறை அதிகாரிகள் முற்ற முழுவதுமாக பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இவங்க பணியில் இருக்கிறதுக்கே தகுதி இழந்துட்டாங்க. இவங்களை பணி நீக்கம் செய்ய வேண்டும். இதே மாதிரி பொள்ளாச்சியில வந்து அந்த சம்பவம் நடந்த போது அந்த பெண்ணினுடைய பெயரை உச்சரித்து விட்டார் அங்கிருந்து அன்னைக்கு இருந்த எஸ்பி. அவர் சஸ்பெண்ட் பண்ணிச்சு அதிமுக அரசாங்கம். பெயரை பேசுற பத்திரிகையாளர் சந்திப்புல பெயரை உச்சரிச்சுட்டா இருக்கிறதுக்காக சஸ்பெண்ட் பண்ணிச்சு. ஆனா இன்னைக்கு எஃப்ஐஆர் காப்பியை வெளியிட்டு இருக்கு. எஃப்ஐஆர் காப்பியில அந்த பெண்ணுடைய பெயரு, அவங்களுடைய முகவரி, அவங்க முழுமையான டீடைல்ஸ் அத்தனையும் இருக்கு. எப்படி வேற பெண்கள் வருவாங்க? இப்ப ஒட்டுமொத்தமாக இந்த காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர்கள் பணி நீக்கம் செய்யப்பட வேண்டும். இந்த பிரச்சனையிலே உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அதற்கு இந்த அரசு ஆளு ஆளுகிற அரசு வேலை செய்ய வேண்டும். இந்த நாட்டினுடைய முதலமைச்சர் முதலிலே வாய் திறந்து பேச வேண்டும், மக்களுக்கு விளக்கம் கொடுக்க வேண்டும். இங்க நடந்திருப்பது மிகப்பெரிய மோசடி. இதிலே சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கிற விஷயத்திலே நாங்கள் தோல்வி அடைந்து விட்டோம் என்பதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் நடக்கணும். உண்மையான குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். இது சிபிஐக்கு மாற்றப்பட வேண்டும். இதெல்லாம் தான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. இது நடக்கிற வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போராடும், களத்திலே நிற்கும், போராடும். இதை விடவே கூடாது. தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒவ்வொரு மனிதனும் உணர்வெழுச்சியோடு போராட வேண்டும். ஏன்னா நாளைக்கு நம்ம பிள்ளைகளும் இந்த பல்கலைக்கழகத்துல தான் போய் படிக்கணும். படிச்சுட்டு வர நம்ம பிள்ளைகள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கணும். அப்படின்னா இந்த இப்ப நடந்திருக்கிற இந்த அயோக்கியத்தனத்துக்கு ஒரு மிகப்பெரிய முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். இந்த இந்த காளிகளோடு காளி பயல்களோட வந்து கூட்டணி வச்சுட்டு அரசியல்வாதிகள் பின்னாடி இருந்து ஆடிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவனை நொறுக்கணும் முதல்ல. அதான் நடக்கணும். இவனை புடிச்சிட்டு போய் காய் கை கால உடச்சு போட்டு பாத்ரூம்ல வலிக்கி விழுந்துட்டான்னு கதை விட்டுட்டு இருந்தா எத்தனை நாளைக்கு நாட்டு மக்கள் நம்பிட்டு அப்படியே பின்னாடி திரிவாங்க? நீ பெரிய வீராதி வீரர்கள் உங்களை நம்பிட்டு திரிவாங்க. அதுக்கு பின்புலத்துக்கிறவனோட கையும் காலை உட சரியான ஆளுகளா இருந்தா குடி முதல்ல அவன் யாருங்கிறது குடி, சார் யார் என்பதை முதல்ல சொல்லுங்க. பொய்ய புழுகிட்டு சும்மா மக்களை ஏமாத்தி கொண்டு இருக்கிற இந்த வேலை நடக்கக்கூடாது. இந்த அரசாங்கம் பதவி விலகவே வேண்டும். இந்த முதலமைச்சர் ஆளுகிற தகுதி இழந்து விட்டார். சட்டம் ஒழுங்கை எந்த இடத்துல ஒரு பாதுகாப்பு தெரியும்? சட்டம் ஒழுங்கை இல்லை. தமிழ்நாட்டில் உளவுத்துறையும் காவல்துறையும் செத்து போய்விட்டது. எனவே இந்த அரசு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலக வேண்டும். ஸ்டாலின் வீட்டுக்கு போக வேண்டும். இதுதான் கோரிக்கை.
அதிமுக வலியுறுத்துற நடவடிக்கைகள் எல்லாம் அரசு எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Zhagaram Voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஸ்கிரீன்ஷாட் அனுப்பி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டியை பரிசாக வெல்லுங்கள். தினமும் குலுக்கல் முறையில் ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ் தேசிய நாட்காட்டி பரிசாக வழங்கப்படும். மேலும் நூற்று ஐம்பது ரூபாய் மதிப்புள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழ் தேசிய நாட்காட்டி Zhagaram Voice சப்ஸ்கிரைப்ஸ்க்கு மட்டும் வெறும் தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கே சலுகை விலையில் கிடைக்கும். மேலும் தொடர்புக்கு eight one double two zero nine zero double seven zero.